வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் காலனி ஆதிக்கம் என்ற 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1. பிரான்சிஸ் லைட் டேஷ் பற்றி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். சரியான விடை பினாங்கு தீவு பற்றி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். சரியான விடை பினாங்கு தீவு. 2. 1896இல் டேஷ் நாடுகள் ஒருங்கிணைக்கப்பட்டு மலாய் ஐக்கிய நாடுகள் உருவாக்கப்பட்டது. சரியான விடை 1896இல் 4 நாடுகள் ஒருங்கிணைக்கப்பட்டு மலாய் ஐக்கிய நாடுகள் உருவாக்கப்பட்டது. அடுத்தது 3. இந்தோசீனாவில் டேஷ் மட்டுமே பிரான்சின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியாகும். இந்தோசீனாவில் கொச்சின் சீனா மட்டுமே பிரான்சின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியாகும். சரியான விடை கொச்சின் சீனா. 4. டேஷ் பகுதியில் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டதானது பெருமளவிலான ஆங்கிலேய சுரங்க தொழில் செய்வோர் ஜோகன்ஸ்பர்க்கிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் குடியேற வழிவகுத்தது. சரியான விடை டிரான்ஸ்வால் பகுதியில் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டதானது பெருமளவிலான ஆங்கிலேய சுரங்க தொழில் செய்வோர் ஜோகன்ஸ்பர்க்கிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் குடியேற வழிவகுத்தது. சரியான விடை டிரான்ஸ்வால். அடுத்தது 5. இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிக்கொண்ட முதல் ஐரோப்பிய நாட்டினர் டேஷ். இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிக்கொண்ட முதல் ஐரோப்பிய நாட்டினர் போர்த்துகீசியர். 6. ஒப்பந்த கூலி முறையானது ஒரு வகை டேஷ். விடை ஒப்பந்த கூலி முறையானது ஒரு வகை கடனுக்கான அடிமை ஒப்பந்தம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பவும். 1. டேஷ் மாநாடு ஆப்பிரிக்காவை ஐரோப்பிய நாடுகளின் செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்துக் கொள்வது என தீர்மானித்தது. சரியான விடை பெர்லின் குடியேற்ற மாநாடு ஆப்பிரிக்காவை ஐரோப்பிய நாடுகளின் செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்துக் கொள்வது என தீர்மானித்தது. அடுத்தது 2. வங்காளம், பீகார், ஒரிசா ஆகிய பகுதிகளின் ஜமீன்தார்களோடு மேற்கொள்ளப்பட்ட தீர்வு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. சரியான விடை நிலையான நிலவரி திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. 3. ஆங்கிலேயரின் முக்கிய வருவாயாக திகழ்ந்தது டேஷ் ஆகும். ஆங்கிலேயரின் முக்கிய வருவாயாக திகழ்ந்தது நிலவரியாகும். 4. தமிழ்மொழி பேசப்பட்ட பகுதிகளில் டேஷ் வட்டிக்கு கடன் கொடுக்கும் தொழிலில் இருந்தனர். யார் இருந்தனர்? விடை தமிழ்மொழி பேசப்பட்ட பகுதிகளில் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் வட்டிக்கு கடன் கொடுக்கும் தொழிலில் இருந்தனர்.
அடுத்தது சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். 4 கூற்று கொடுத்துருக்காங்க. அதுல எது எதுன்னு சரின்னு பார்த்து செலக்ட் பண்ணி நாம ஆன்சர் எழுதணும். முதல் கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? 19ஆம் நூற்றாண்டின் கடைசி காலாண்டு பகுதி வரை சகாராவுக்கு தெற்கே இருந்த ஆப்பிரிக்கா வெளியுலகுக்கு தெரியாமல் இருந்தது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். 19ஆம் நூற்றாண்டின் கடைசி காலாண்டு வரை வெளி உலகத்துக்கு சகாராவுக்கு தெற்கில் இருந்த பகுதி எதுவுமே தெரியாது. பொதுவாகவே ஆப்பிரிக்க பகுதிகள் உலகத்துக்கு தெரியாம தான் இருந்தது. அதனாலதான் நாம அந்த கண்டத்தை இருண்ட கண்டம்னு சொல்றோம் இல்லையா? கொடுக்கப்பட்ட இந்த கூற்று சரி. அடுத்த ரெண்டாவது கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? 1864ஆம் ஆண்டில் கோல்டு கோஸ்டில் அமைந்துள்ள கடற்கரை பகுதி நாடுகள் இங்கிலாந்தின் காலனிகளாயின. இது தவறு. ஆண்டு தவறா கொடுத்திருக்காங்க. எப்படின்னா 1864ன்னு வரக்கூடாது, 1854 இப்படி இருந்திருந்தா நம்ம சரின்னு எழுதியிருக்கலாம். 64ன்னு கொடுத்துருக்காங்க. அதனால இதை நாம தவறு என்று எழுதலாம். அடுத்தது 3, 500 ஆண்டு காலத்திற்கும் மேலாக ஸ்பெயின் பிலிப்பைன்ஸை ஆட்சி செய்தது. இந்த கூற்றும் தவறு. ஏன்னா 500 ஆண்டுகள்னு வந்திருக்க கூடாது, 300 ஆண்டுகள்னு இருந்திருந்தா நம்ம சரின்னு எழுதியிருக்கலாம். ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறானது. கடைசியா நான்காவது கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? ஒடிசா பஞ்சம். நான் வச்சிருக்க புத்தகத்துல 78 1876 நடைபெற்றதுன்னு இருக்கு. இது தவறா கொடுத்திருக்காங்க. எப்படி கொடுக்கணும்னு நினைச்சிருப்பாங்கன்னா ஒடிசா பஞ்சம் 1876 to 1878 இப்படிதான் கொடுக்க வந்திருப்பாங்க. அதை தான் இப்படி மாத்தி கொடுத்துட்டாங்க. ஆனாலும் இந்த கூற்று தவறு தான். ஏன்னா ஒடிசா பஞ்சம் எந்த ஆண்டுல தான் நடைபெற்றதுன்னா ஒடிசா பஞ்சம் 1866 67 வரை நடைபெற்றது. அதனால கொடுக்கப்பட்ட கூற்று தவறு. இப்போ எது எது சரி கொடுக்கப்பட்டதுலன்னா முதல்ல கொடுத்தாங்க இல்லையா, அது மட்டும்தான் சரி. ஒன்று சரி அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க? முதல்ல 1640 பிரெஞ்சுக்காரர்கள் ஜாவாவையும் சுமத்ராவையும் கைப்பற்றினர். இது தவறு. பிரெஞ்சுக்காரர்கள் கைப்பற்றல, டச்சுக்காரர்கள் தான் கைப்பற்றினாங்க. அதனால் கொடுக்கப்பட்ட கூற்று இங்கே தவறானது. அடுத்தது இரண்டாவதா என்ன கொடுத்திருக்காங்க? மலாக்காவை கைப்பற்றியதன் மூலம் ஆங்கிலேய குடியேற்றங்களை கைப்பற்றும் பணியை டச்சுக்காரர் தொடங்கினர். இந்த கூற்றும் தவறு. ஆங்கிலேய குடியேற்றங்கள்னு வந்திருக்க கூடாது, போர்த்துகீசிய குடியேற்றங்கள்னு வந்திருக்கணும். அதனால இது தவறு. அடுத்தது மூன்றாவதா என்ன கொடுத்திருக்காங்க? காங்கோ ஆற்றின் வடிநிலத்தோடு தொடர்புடைய அனைத்து பிரச்சனைகளையும் பேசி தீர்ப்பதற்காகவே பெர்லின் மாநாடு கூடியது. இந்த கூற்று சரிதான். வடிநில தீரத்தோடுன்னு கொடுத்திருக்காங்க. அப்படி இருந்தா மாத்தி வடிநிலத்தோடு தொடர்புடைய இந்த மாதிரி படிங்க, சரியா? இந்த கூற்று சரிதான். அதாவது மூன்றாவது தரப்பட்ட கூற்று சரி. நான்காவதா என்ன கொடுத்திருக்காங்க? சுல்தான் ஜாஞ்சிபாரின் பகுதிகள் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியின் செல்வாக்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டன. இது தவறு.
ஏன்னா பிரான்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, பிரான்ஸ்ன்னு வரக்கூடாது, இங்கிலாந்துன்னு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த கூற்று சரியா இருந்திருக்கும். இப்போ கொடுக்கப்பட்ட கூற்று தவறு, பிரான்ஸ் கிடையாது, இங்கிலாந்து. இப்போ வந்து சரியான விடையா நாம எதை செலக்ட் பண்ணலாம்? அதாவது மூன்றாவதா கொடுக்கப்பட்ட கூற்று மட்டும்தான் சரி இல்லையா, மற்ற அனைத்துமே தவறானது. அப்போ இ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, 3 சரி இப்படி இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? சென்னை மாகாணத்தில் 1876 to 1878 ஆண்டுகளில் நிலவிய பஞ்சத்திற்கு முன்னர் பெரும் வறட்சி நிலவியது. ஆமாம், இது சரிதான். முதல்ல வறட்சி வந்தது, அதுக்கப்புறம் தான் பஞ்சம் வந்தது. எப்பயும் அப்படித்தானே இல்லையா? காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? காலனி அரசு உணவு தானிய வணிகத்தில் தலையிடா கொள்கையை பின்பற்றியது. இந்த காரணமும் சரிதான். பஞ்சமா இருந்தப்பவும் அவங்க நம்ம நாட்டுல இருந்து உணவு ஏற்றுமதியை செய்துட்டு தான் இருக்காங்க. இங்கேயே பஞ்சமா இருக்கு, நாம உபயோகிக்கலாம், ஆனா அதை செய்ய விடாம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. கேட்டா உணவு தானிய வணிகத்தில் தலையிடா கொள்கைன்னு கதை சொன்னாங்க. இந்த காரணமும் சரிதான். ஆக இதற்கு எந்த விடையை எழுதலாம்? கடைசியா கொடுத்திருக்காங்க பாருங்க, கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் கொடுத்திருக்காங்க இல்லையா, நான்காவதா இ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை தேர்வு செய்து எழுதலாம். அடுத்தது 4 கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? பெர்லின் மாநாடு இரண்டாம் லியோபோல்ட்டை சுதந்திர காங்கோ நாட்டில் ஆட்சி செய்ய அனுமதி வழங்கியது. ஆமா, இது சரிதான். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? பெல்ஜியம் அரசர் இரண்டாம் லியோபோல்ட் காங்கோவின் மீது அக்கறை கொண்டிருந்தார். கொடுக்கப்பட்ட இந்த காரணம் தவறு. ஏன்னா அவருக்கு காங்கோவின் மீது அக்கறை இல்லை, காங்கோவில் கிடைக்கக்கூடிய ரப்பர், தந்தம் இந்த மாதிரியான பொருட்களின் மீதுதான் அக்கறை இருந்தது, அதற்கு தான் முன்னுரிமை கொடுத்தார். அதனால கொடுக்கப்பட்ட காரணம் தவறு. இப்ப நாம எதை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? கூற்று சரி, காரணம் தவறு. இப்படி மூன்றாவது ஆப்ஷன் இ ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்தது வாங்க பொருத்தலாம். பொருத்துக. லியோபோல்ட் இவரை பெல்ஜியத்தோடு பொருத்தலாம், மெனிலிக் இவரை எத்தியோப்பியாவோடு பொருத்தலாம், சிசல் ரோடெஸ் இவரை கேப் காலனியோடு பொருத்தலாம், வங்காள பஞ்சம் இதனை 1770ஓடு பொருத்தலாம், போதை இவரை வியட்நாமோடு பொருத்தலாம். மாணவர்களே, நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பபாய்.